அன்பார்ந்த உள்ளங்களுக்கு உங்கள் மாலை வணக்கமுங்க. உங்கள் A P N ரியல் எஸ்டேட்டுங்க. ஒரு அழகான பூமி ஒரு இருபத்தி அஞ்சு சென்டு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஐடியாவோடு கேட்டிருப்பீங்க. இந்த வீடியோவில் தெரிகிற பூமியாக தானுங்க. சுற்றி வரம் நல்லா அழகான தோப்பு ஏரியாவில் இந்த இருபத்தி அஞ்சு சென்ட் அமைஞ்சிருக்குதுங்க. குடிநீர் பைப்பும் கூட உங்களுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. பிஏபி தனி வாய்க்கால் தலைமடையுங்க. அப்படியே திறந்து விட்டால் இந்த பூமிக்கு வந்துடும். இந்த இருபத்தி இருபத்தி அஞ்சு சென்ட் எங்கே லொக்கேட் ஆகின்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்து ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் தானுங்க இந்த இருபத்தி அஞ்சு சென்ட். அந்த உடுமலை பல்லடம் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த இருபத்தி அஞ்சு சென்ட் பூமி விலைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு சென்ட்டுக்கே ஒரு எழுபத்தி அஞ்சு அடி எண்பது அடி ரோடு பேஸ் வருங்க. இதே ப்ராப்பர்ட்டி தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிக்கலனாலும் இது மாதிரி இருபத்தஞ்சி சென்ட்டு முப்பது சென்ட்டு நிறையா ஐட்டம் எங்கேகிட்ட இருக்குது. நீங்கள் இதையவே வாங்கி ஆகணுங்கிறது இல்லை, நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது, வந்தீங்கன்னா பார்க்கலாம். கரெக்டாக பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. பாட்டிகிட்ட இருக்குது, நேராக குறைச்சி பேசலாம். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. உடுமலை பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் எங்கேயுமே ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருபத்தி அஞ்சு சென்ட் எங்கேயுமே கிடையாது. பதினஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு இந்த பூமி உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே விவசாயம் தான் பண்ணிக்கிறேன் அப்படிங்க. தக்காளி, தட்டை, தோப்பு, வாழை எல்லா ப்ரொஃபஷனுக்குமாக ஒரு சின்ன உங்கள்கிட்ட இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கூட ஆகுங்க. வாங்கி வச்சிங்கனாலும் அடுத்த வருஷம் டபுள் மடங்கு ஆகிற வாய்ப்பு இருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடுறாங்க. தார் ரோடுங்க, பஸ் ரூட்டு மேலே வில்டேஜ்க்கு பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா அடுத்த ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். நம்ம வீடியோ அடிக்கடி பாருங்கள் நண்பர்களை. நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க: தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. சுற்றி பார்த்து பரத்து பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் பசையேன்னு இருக்குது இந்த பூமி. அது மாதிரி இடத்துல லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த வீடியோவில் தெரிகிற பூமி தான். இந்த பூமி பிடிச்சா நம்மளை நம்பருக்கு உடனே கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.